அந்த யானை வந்து என் தோள் தான் தும்சங்கி வச்சுக்கும். நான் கொம்பை பிடிச்சிக்குவேன், என் பாட்டுக்கு நடந்து போவேன்.
மக்களோட மக்களாக வந்து இருந்துட்டு இருந்தனால மக்களே வந்து அந்த யானையை வந்து இங்கேருந்து பிடிச்சிட்டு போகக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க.
வந்தனாக்க எப்படி சொல்கிறதுன்னா, நாங்கள் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
ரிவால்டோ பெயர் மட்டுமல்ல, இந்த யானையின் குணமும் சற்று வித்தியாசமானதுதான். காட்டு யானைகள் என்றாலே ஆக்ரோஷம், ஆபத்து என நம் மனதில் இருக்கும் பிம்பங்களுக்கு மாற்றாக தற்போது நீலகிரியில் உள்ள வாழைத்தோட்டம் கிராம மக்களின் செல்லப்பிள்ளையாகவே ரிவால்டோ மாறியிருக்கிறது. மனிதர்களை துளியும் தொந்தரவு செய்யாமல் மலை கிராமங்களில் அமைதியாக உலாவிக் கொண்டிருக்கும் ரிவால்டோவின் பின்னணியில் அன்பு என்னவெல்லாம் செய்யும் என்பதை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியூட்டும் கதை இருக்கிறது.
ரிவால்டோ யானை பார்த்தீங்கன்னா காட்டிலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆரம்ப காலத்தில் உள்ளே வந்துச்சு. எதனால் வந்துச்சுன்னா, அதில் ஒரு அந்த துதிக்கையில் ஒரு சிறிய புண்ணு இருந்துச்சு. லோக்கலில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட்பால் ரசிகனாக இருந்திருக்காரு. ஸோ அதுக்கு வந்து அவர் தான் பேர் வச்சது, இது ரிவால்டோன்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி நாங்களும் அது ரிவால்டோன்னு பேர் வச்சு ரிவால்டோன்னு டீமே ஃபார்ம் பண்ணி நாங்கள் அதை வாட்ச் பண்ணிட்டோம்.
ஒரு யானை ஒரு ஊருக்குள்ளே போயிடுச்சுன்னா வந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து வனத்துறையை வந்து கான்டாக்ட் பண்ணி சீக்கிரம் யானையை துரத்துங்கன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி பிரச்சனை பண்ணுச்சுன்னா அந்த யானையை வந்து பிடிச்சிருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வாழைத்தோட்ட மக்கள் வந்து ஒரு ஒரு சேஞ்சாக வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அந்த ரிவால்டோ யானையை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க.
வாழைத்தோட்டம் கிராமத்தைச் சுற்றி வந்த ரிவால்டோவுக்கு தும்பிக்கையில் காயம் ஏற்பட்டிருப்பதை கவனித்த வனக்காவலர் பண்டன் இது குறித்து வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். பின்னர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப ரிவால்டோவுக்கு மருந்திட்டு பராமரித்திருக்கிறார். அந்த உதவிக்கு கைமாறாக வனத்தை மறந்து பண்டனை வலம் வரத் தொடங்கியிருக்கிறது ரிவால்டோ.
பேட்ரோலிங் போயிட்டு இருக்கும்போது வெளியே வந்து நிற்கும்போது அந்த கை ஓ இதுலேருந்து ப்ளட்டு கொட்டிட்டு கிடந்துச்சு. அப்புறம் பார்த்து நான் தகவல் கொடுத்தேன் ரேஞ்சர் ஆஃபீஸுக்கு. அவர் வந்து பார்த்தப்பனால அப்புறம் டாக்டருக்கு தகவல் கொடுத்து அந்த மருந்து மாத்திரை கொடுக்குறதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்காரு. கை கட்டாடுனதில் அதனால் சரியாக சாப்பிட முடியாது. அந்த சமயத்தில் அது கூட கொஞ்சம் தழைகளை வெட்டி அப்புறம் அந்த பழங்களை ஏதாவது கொஞ்சம் வாங்கி போடுவேன். அப்படியே அதே என் கூடவே அப்படியே இருந்துச்சு. அப்புறம் அந்த புண்ணு ஆறதுக்காக வேண்டி டாக்டரு கொஞ்சம் மருந்தெல்லாம் மாத்திரைலாம் கொடுத்துருந்தாரு. அந்த பழத்தில் ஓட்டை போட்டு அதில் மருந்தே மா டேப்லெட்லாம் அதுக்குள்ளே போட்டு அதோட வாயிலே ஃபீடிங் பண்ணுற மாதிரி நல்லா பண்ணி பண்ணி கொடுத்தேன் சார். அது ஒரு பவுடர்லாம் கொடுத்துருந்தாங்க, இந்த ஸ்ப்ரே எல்லாம். அப்புறம் நானே கையில் பிடிச்சி விட அந்த தும்சங்கை கையில் பிடிச்சி அந்த ஸ்ப்ரேயில் அடித்து விடுவேன். அடித்து விட்டோன்னா அது நின்றுக்கும். சீகூர் பீச்சு கீழ் பக்கம் இருந்தது சார். ரிவால்டோன்னு கூப்பிடாம வந்துச்சு மேலே. தும்சங்கையும் தோலை பிடிச்சி நான் அதோட கொம்பை பிடிச்சிட்டு அப்படியே நடந்துட்டு வந்தேன். வந்தேனாக்க எப்படி சொல்கிறதுன்னா, நாங்கள் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு மரத்தில் ஏறினேன்னா மரத்துக்கு அடியில் வந்து நின்றுக்கும். அதுக்கு மு வேணுங்கிற அளவுக்கு வெட்டி போட்டால் தான் என்ன கீழே இறக்கி விடும். நான் இறங்க வந்தாலும் அதுக்கு பத்தலைன்னா கொம்புல மேலே தட்டு அப்படின்னு.
அந்த கை ரெடி ஆகுற வரைக்கும் அது கூட தான் இருந்தேன். எப்போவுமே அப்போ தலையை வெட்டி போடுவேன். சாயந்தரம் எட்டு ஒம்பது மணி வரைக்கும் அதுக்கு அது கூட தான் இருப்பேன்.
ரிவால்டோவுக்கு காயம் மாறியதும் அதனை அடர்ந்த காட்டுக்குள் வனத்துறையினர் விட்டு வந்திருக்கின்றனர். ஆனால் மறுநாள் காலை ரிவால்டோ செய்த காரியம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது.
இன்டீரியர் ஃபாரஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து சிக்கலாங்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போனோம் சார். எடுத்துகிட்டு போயிட்டு மொதல் நாள் ரிலீஸ் பண்ணுறோம் இங்கே சிக்கலாவில். அப்போ ஹையர் ஆஃபீஸர்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அது அன்றைக்கி நைட்டு விட்டு சார், அடுத்த நாள் காலையில் வந்து திரும்பி அந்த பழைய இடத்துக்கே வந்துடுதுங்க சார்.
அது மேய்கிற இடம் வேறு எங்கேயும் போகாது. ஒன்று மானால வரும், இல்லைன்னா வாழைத்தோட்டம் போகும். இந்த ரெண்டு ஏரியா விட்டு வேறு எங்கேயும் போகிறதில்ல. அது அதோட பழக்கம் அப்படி, அது கூட ஏரியா அது.
ஒரே ஒரு தடவை வந்து கர்நாடகாவுக்கு போச்சு, மஸ்து பீரியடில் கர்நாடகாவுக்கு போச்சு. உடனே எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க, இது வந்து மற்ற யானைகள் மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டாங்க. சரி, இது போய் ஏதாவது கூட்டத்து கூட சேர்ந்து அப்படியே வந்து கர்நாடகாலாம் போயிட்டு வரும்னு நினச்சோம். ஒரு ஒரு வாரம் தான் என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப வந்து மெயின் ரோட்டே பிடிச்சி வந்துருச்சு வாழைத்தோட்டத்துக்கு.
காட்டில் ரிவால்டோவை சேர்ப்பதற்கான முயற்சிகள் பலனளிக்காததால் ரிவால்டோவை அது விரும்பிய இடத்திலேயே விட்டு வைக்க வனத்துறை முடிவெடுத்தது.
திருப்பி வந்ததுக்கப்புறம் சும்மா எந்த பிரச்சனையும் இல்லை சார். அதே ஏரியாவில் தான் இருக்குது. பாதுகாக்கிறதுக்காக ஒரு தனி டீம் போட்டு அதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். ரெண்டு டீம் போட்டிருக்கோம் சார். நைட்டு டுவெல் ஹவர்ஸ் ஒரு டீம் வாட்ச் பண்ணுவாங்க. அடுத்த நாள் பகலில் வந்து ஒரு டீம் வில்லேஜுக்குள்ள வர விடாமல் தடுக்கிறது தான் அந்த டீமோட வேலை.
பகலில் மேக்ஸிமம் வெளியே வராது. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு செவன் எயிட் ஹவர்ஸ் வந்து சாலிடாக தூங்க ஆரம்பிச்சிடும். இப்போ மேக்ஸிமம் வந்து இந்த நாலஞ்சு வருஷம்னால அவ்வளோ இது ரிவால்டோன்னு ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு மக்களுக்கு தெரியுது. அவங்களே சொல்லுவாங்க ரிவால்டோ இங்கே வந்திருக்குன்னு. நாங்கள் போனால் அது கொஞ்சம் போயிடும்.
ரிவால்டோ யானைக்கு வந்து ஆளுங்க அடித்தா அது ஒன்றும் பழ இது இல்லை. மனுஷனை பார்த்தா நல்லாவே பழகுது அது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அதுக்கு. நம்மளை சின்ன பசங்களை பார்த்தா கூட பக்கத்தில் கூட போவாங்க, போய் தொட்டு கூட பார்ப்பாங்க. அந்த மாதிரி யானை அது. ஒரு டைம் நைட் டியூட்டிக்கு போயிருந்தேன் யானையை பார்க்குறதுக்கு. சோக்கப்பட்டிங்கிற இடத்துல நைட்டு ஒரு பத்து மணிக்கு ஒரு வயசான அம்மா படுத்திருக்கு, வெளியே படுத்திருக்கு. பக்கத்தில் போய் தும்சங்க போய் பார்த்துட்டு அந்த அம்மாவை தாண்டிட்டு அப்படியே போய் போகுது. அப்போ அந்த பேர்பட்ட யானையை நம்ம யானை சரியில்லைன்னு சொல்ல முடியாது.
தற்போது வனத்திற்கும் கிராமத்திற்கும் மத்தியில் சுறுசுறுப்பாக வலம் வந்து கொண்டிருக்கும் ரிவால்டோவின் ஆரோக்கியத்திற்கு வனத்துறையினரின் இரவு பகல் பாராத கடும் உழைப்பும் முக்கிய காரணமாக இருக்கிறது.
வனத்துறை சார்பில் வந்து அதை வந்து நாங்கள் பாதுகாத்து வர்றோம். ஆரோக்கியமாக இருக்குது. வரும்போது பார்த்திங்கன்னா கிரேட் நியர்லி ஒரு ஃபிஃப்டி ஏஜ், இப்போ ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஏஜ் ஓல்டு, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது.
மிஸ் பண்ணலான்னு சொல்கிறத விட அது இன்றைக்கி தானாக இறை தேடி அதோட இடத்துலேயே அது இறை தேடிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதோட வாழ்வு இடத்துல அது சந்தோஷமாக இருக்கும்போது எனக்கு சந்தோஷம் தானே.
யானைங்கிறது வந்து டேஞ்சரஸாக ஒரு பக்கம் இருந்தாலும் அது வந்து ரொம்ப இயல்பாக பழகக்கூடிய யானை ஒரு அனிமல் தான். அதோட பிஹேவியர் நம்ம சேஞ்ச் பண்ணாத இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம அதை வந்து கல் இடத்துல எடுத்து வீசி அது இரிட்டேட் பண்ணி அந்த மாதிரி பண்ணோன்னா, ஏன்னா யானை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கக்கூடிய அனிமல். ஸோ எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கும். ஸோ அதை வந்து அதோட பிஹேவியர் நம்ம சேஞ்ச் பண்ணோன்னா, ஒரு நெகட்டிவ் அது க கண்டிஷனிங் பண்ணிட்டோன்னா அது வந்து அப்போ தான் வந்து அந்த மனுஷங்க மேலே அது வெறுப்பை காட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வருது.
நைட் டைமில் வந்து பிளாஸ் அடிப்பாங்க சார். கேமராவில் பிளாஸ் அடிக்கும்போது அந்த யானைங்களுக்கு ஒத்துக்கிறாது சார். அப்போ வந்து அட்டாக் பண்ண வரும் சார். அந்த மாதிரி யா வண்டி நிறுத்திட்டு ஃபோட்டோ எடுக்க பிளாஸ் எடுக்கிறது, இன்னும் வந்து பிளாஸ்டிக்ஸு பாட்டில்ஸு அதெல்லாம் போ போடக்கூடாதுங்க சார். ஏன்னாக்கா அந்த அனிமல்ஸ் வந்து இந்த பிளாஸ்டிக்கில் வந்து இந்த ஆயில் கண்டென்ட் இருக்கும், அப்புறம் ஒரு சால்ட்டு கண்டென்ட் இருக்கும். அதனுடைய டேஸ்ட்டுக்காக யானை அதிகமாக அந்த பிளாஸ்டிக்லாம் சாப்பிடுதுங்க சார். சாப்பிடும்போது அந்த பிளாஸ்டிக்கே வந்து யானையோட இறப்புக்கு வந்து ஒரு காரணமாயிருது. அதான் ஒரு யானையினுடைய இறப்புக்கு நம்ம மனிதர்களே காரணமாயிடக்கூடாதுங்க.